அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ninnuvilayadu படத்தோட விமர்சனம். ninnuvilayadu அப்படின்ற டைட்டில பார்த்தோம்னா நீங்க என்னமோ இதெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க. கருப்பன்கிற ஒரு காளைய பத்திய கதை, அந்த காளையோட கதாநாயகனுடைய காதலையும் பற்றிய கதை தான் இந்த ninnuvilayadu. கதாநாயகர் வந்து வேற யாரும் இல்லை, அந்த Dinesh master, dance master Dineshkumar. அவர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு அருமையான படம் குப்பை கதை, ஒரு குப்பை கதைன்னு கொடுத்தாரு. ஒரு கணவன் மனைவிக்குள்ளார வேற யாரும் உள்ள புகுந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருந்தார் அந்த படத்துல. அந்த தினேஷ் மாஸ்டரோட படம்னோன்னா நாம ரொம்ப எதிர்பார்ப்போட போயிருந்தோம். அந்த எதிர்பார்ப்பை ஓரளவு இந்த படம் பூர்த்தி பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல வந்து கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காளைய தினேஷ் மாஸ்டர், அவங்க அம்மா நம்ம தீபா சங்கர் இவங்க எல்லாம் சேர்ந்து வளர்ப்பாங்க. கூட தங்கச்சிங்க அக்கா எல்லாம் சேர்ந்து வளர்ப்பாங்க. இந்த காளை வாடிவாசல் ஜல்லிக்கட்டு காளை போய் பெரிய லெவல்ல பிரைஸை வின் பண்ணிட்டு வர்ற வழியிலே பிரைஸ் எல்லாம் நண்பர்களுக்கு எடுத்து கொடுத்துருவாரு. குடம், சேரு, செயின், மோதிரம் எடுத்தெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வருவாரு. காளை இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போட்டியில கலந்துக்கிட்டா ஒரு 4-5 நாள் அது பக்கத்து பக்கத்து ஊருக்கெல்லாம் சுத்திட்டு வரும். புதுக்கோட்டை, அறந்தாங்கி, அலங்காநல்லூர், மதுரை இந்த ஏரியாக்கள்ல நடக்கிற கதை தான். இப்போ காளை திரும்பாது. இதுக்கிடையில அந்த காளையை பார்த்துட்டு ஒரு புரோக்கர் மூலயமா ஒரு பெரிய மனுஷன் இந்த காளையை வந்து விலைக்கு கேட்பாரு. அதுவும் 10 லட்சம் தரேன்ட்டு. காளைக்கு தீவனம் வைக்கிறது, புண்ணாக்கு பருத்தி கொட்டை இது இல்லாம காளைய நீச்சல் பழக விடுறது, காளைக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, காசை அள்ளி இறைச்சிட்டு இருப்பாப்புல. ஒரு ஆட்டோவை வச்சு ஓட்டிட்டு அந்த ஆட்டோவையும் ஒழுங்கா ஓட்டாம காதலி பின்னாடி சுத்திட்டு இருப்பாரு. காதலி போற பஸ்ல இருந்து அவங்கள இறக்கி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு, காதலி பெரிய இடத்து பெண், அவங்க அப்பா அரசு அதிகாரி, நம்ம பசங்க சிவகுமார், அந்த பெண் புதுமுக நடிகை, பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கும் அரசு வேலை வாங்கி கொடுத்துருவாரு. இப்போ ஆனா அப்பாவுக்கு வந்து காளையை அடக்கிறவன் ஆட்டோ ஓட்டுறவனுக்கு எந்த அரசு அதிகாரி அப்பாவுக்கு மனசு வரும் பெண்ணை கொடுக்க? அவர் பெண்ணுடைய காதலை கண்டுபிடிச்சிருவாரு. ரெண்டு பேரையும் சேர விடாம அவரு தடுத்துக்கிட்டு இருப்பாரு. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணுவாரு. பொண்ணு வீட்டை விட்டு ஓடி வர பார்க்கும். இவர் ஏத்துக்க மாட்டாரு. இவர் காணாமல் போன காளையை தேடி போவாரு. கட்சியில இது எல்லாத்துக்கும் காரணம் குடும்பத்தில் ஒருத்தரு அப்படிங்கிறது தெரிய வர்றப்ப ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படின்னு பதறி போயிடுவார் தினேஷ் மாஸ்டர். காதலா காளையா என்ன அப்படிங்கிறதுல இறுதி முடிவை தினேஷ் மாஸ்டர் என்ன எடுத்தாரு, அந்த கருப்பன் காளை வேற என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படிங்கிறது ரொம்ப அழகா ஒரு ஜல்லிக்கட்டுல ஒரு காளை நின்று விளையாடணும், உள்ளார மைதானத்துக்குள்ளார வந்தோடனே வீரர்களை பயமுறுத்தி விட்டு ஓடிடக்கூடாது, நின்று பயமுறுத்தணும், நின்று விளையாடணும் அப்படிங்கிற மீனிங்ல தான் இந்த படமும் கிராமத்துல இருந்து வந்த நம்மளை மாதிரியானவர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தினேஷ் மாஸ்டர் நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. சில இடங்கள்ல அவர் நடிக்காம அழகா ஸ்கோப் கொடுத்து ஆப்போசிட் இந்த படத்தோட ஹீரோயின் நந்தனா ஆனந்த் பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. தீபா சங்கர் அவங்களும் பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. பழகருப்பையா அவர் வந்து ஒரு ஊர் பிரபலமா பெரிய மனிதரா இந்த காளையை கேட்டு அவரும் வந்திருப்பாரு. பசங்க சிவகுமார் அரசு அதிகாரியா தான் பொண்ணை தான் விரும்பின வாழ்க்கையை வாழ வைக்கணும்னு நினைக்கிறார் அவரு. அதே மாதிரி சாவித்திரி, சங்கவி, ஜோதி இதெல்லாம் அந்த தீபா சங்கரோட தினேஷ் மாஸ்டரோட சகோதரியா தீபா சங்கரோட மகள்களா வர்றவங்களோட பேரு. மதுரை குமரன் அவர் ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு, முக்கியமான கேரக்டர். இப்படி நிறைய நடிகர்கள் இந்த படத்துல இருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் தாண்டி அந்த காளை நின்று விளையாடுற காட்சிகள்லாம் தூக்கி சாப்பிட்றவங்க இவங்க நடிப்பெல்லாம் வேற லெவல்ல இருக்குது. இந்த படத்துக்கு வந்து சத்யதேவ் உதயசங்கர் தான் இசை. உண்மையா அந்த கிராமிய மனம் கமலும் இசையை கொடுத்திருக்கிறாரு. பிச்சுமணி கேமரா அதாவது ஒளிப்பதிவை கையாண்டிருக்கிறாரு. கி சங்கர் படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. சி சவுந்தரராஜன் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. எம் சாந்தகுமார், கீர்த்திவாசன் அவங்க இணைந்து இந்த படத்தை ராஜ் பீகாக் மூவிஸ் சார்பில் எம் கார்த்திக் அவர் கூட இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையா நின்று விளையாடு நீங்க பாத்தீங்கன்னா உங்கள் மனசுலையும் விளையாடும், நிழலாடும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.